கர்த்தரும் அருமை இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லா நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் இந்த கால வேளையிலே நான் தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் தாமே கடந்த நாட்கள் முழுவதிலும் நம்மை கண்மணி போல் பாதுகாத்து இந்த புதிய நாளை காண்பதற்கு ஆண்டவர் நமக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். ஆகவே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் நன்றி செலுத்துவோமாக. நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்து இன்றும் அவர் ஜீவனோடு இருக்கிற ஒரு ஜீவனுள்ள ஆண்டவராய் இருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் ஜீவன் உள்ளதாய் இருக்கிறது. அவருடைய வார்த்தைகள் வல்லமையுடையதாய் இருக்கிறது. அவருடைய வார்த்தைகள் அதிகாரமுடையதாய் இருக்கிறது. இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். மகனே, மகளே, நீ பயப்படாதே, நான் உன்னை தப்புவிப்பேன் வாக்கு பண்ணுகிறார். இன்றைய தினத்திலே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே, உன்னுடைய வாழ்க்கையிலே வருகிற இந்த ஆபத்தான காரியத்திலிருந்து நான் உன்னை தப்புவிப்பேன், பயப்படாதே. நீங்க பயப்படுகிற மாதிரி காரியங்கள் சம்பவிக்காது. காரணம், தப்புவிக்கிற கர்த்தர் உங்கள் அருகில் வந்து அவர் இன்றைக்கு உங்களை தப்புவித்து அவர் பாதுகாப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனை எப்படி அவர் தப்புவிப்பார் என்று சொன்னால், எந்த மனிதன் கர்த்தருக்கு பயப்படுகிறானோ அந்த மனிதனை கர்த்தர் தப்புவிப்பார். நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது அவர் நம்மை நிச்சயமாய் தப்புவித்து எல்லா விதமான ஆபத்தான காரியத்திலிருந்து அவர் நம்மை விடுவிப்பார். நம் கால் சிக்கி கொள்ளாதபடிக்கு அவர் நம்மை தப்புவிப்பார். தானியேலை சிங்கத்தின் நாவு வாயிலிருந்து தப்புவித்த ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு விரோதமாய் அநேக நாவுகள் எழும்பியிருக்கலாம். அப்படிப்பட்ட பொல்லாத நாவுகளுக்கு நம்மை தப்புவிப்பார். எரிகிற அக்கினி சூளையிலிருந்து சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை தப்புவித்த ஆண்டவர் எரிகிற அக்கினி போன்றிருக்கிற அநேக காரியத்திலிருந்து இன்றைக்கு ஆண்டவர் உங்களை தப்புவிப்பார். நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் நீர் எங்களை தப்புவிக்கிற ஒரு நல்ல தகப்பனாய் இருக்கிற அன்புக்கை நன்றி. இன்றைய தினத்தில் இந்த வார்த்தையை கேட்டிருக்கிற என் அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீ தப்புவிப்பீராக ஆண்டவரே. ஆண்டவரே, எல்லா விதமான ஆபத்துக்கள் இருந்தும் நாச மோசங்கள், விபத்துக்கள், விக்னங்களுக்கு விலக்கி நீ தப்புவித்து பாதுகாத்துக் கொள்ளும். இந்த நாள் முழுவதும் நீர் எங்களோடு கூட இருந்து ஆசீர்வதியும். இந்த நாள் ஆண்டவர் படைத்த வெற்றி நாளாய் மாற்றித்தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.